Hello friends, welcome to Jeevv Kitchen Ulagam. இன்றைக்கி வந்து நம்ம ஒரு சூப்பரான ஹேர் டை தாங்க பார்க்குறோம். இது வந்து பார்த்திங்கன்னா கேரளா ஸ்பெஷல்னு சொல்லலாம். கேரளாவில் பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட ஹேர் டை வந்து ஹோம்மேடில் செஞ்சாலும் இது வந்து யூஸ்ஃபுல்லாக எல்லா வீட்லேயுமே வந்து வீக்லி ஒன்ஸ் வந்து இந்த ஹேர் டை வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. இந்த ஹேர் டைக்கு வந்து ரொம்ப பொருள் வந்து தேவை கிடையாதுங்க. ரெண்டு பொருள் மட்டும் இருந்தால் உங்களுக்கு போதும். அதை வச்சு நீங்கள் வந்து ஈஸியாக இந்த ஹேர் டையை வந்து நீங்கள் வந்து செஞ்சிடலாங்க. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஹேரும் பார்த்தீங்கன்னா நல்லா ஷாம்பு எப்படி போட்டால் வந்து க்ளீனாக இருக்குமோ அந்த அளவுக்கு வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த ஹேர் டையை நீங்கள் போட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு ஹேர் டை தாங்க இது. இது வந்து எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் உங்களுடைய ஹேருக்கு வந்து வரவே வராது. அந்த அளவுக்கு ஒரு செம்மையான ஹேர் டை. இந்த ஹேர் டையை வந்து வாங்க எப்படி செய்யலான்னு வீடியோவை பார்த்துட்டு வந்துடலாம். அதுக்கு நமக்கு தேவையான பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா செம்பருத்தி இலை பார்த்தீங்கன்னா இந்த பிளேட்டில் வந்து பாருங்கள், இவ்வளவு வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிறோம். இதாவது வந்து ஒரு இருபத்தி அஞ்சு இலை இருந்துச்சுன்னா உங்களுக்கு போதும். இந்த ஹேர் டை செய்யறதுக்கு நல்ல ப்ரிப்பேராக வந்து ஒரு இருபத்தஞ்சு போதும். ஷார்ட் ஹேர்னால் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நான் எடுத்து வச்சுருக்கிறது ஒரு நாலு வந்து செம்பருத்தி பூ வந்து இருக்கும். ஆனால் ஒரு ஏழு வந்து போட்டால் ரொம்ப நல்லதுன்னு சொன்னாங்க. ஆனால் எனக்கு ஏழு கிடைக்கல. உங்களுக்கு கிடைச்சிச்சுன்னா நீங்கள் அதை எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். எனக்கு ஒரு அஞ்சு தான் கிடைச்சிது. இப்போ இந்த ரெண்டு பொருள் வச்சு நம்ம எப்படி இந்த ஹேர் டை வந்து செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய கப்பில் வந்து ஃபுல்லாக வந்து நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா இதில் வந்து நம்ம செம்பருத்தி பூவை வந்து எல்லாத்தையும் போட்டு நல்லா கொதிக்க வச்சு அந்த டிக்கஷன் வச்சு தான் இந்த ஹேர் டை வந்து பண்ண போகிறோம். இதில் வந்து இது வந்து பாருங்கள், ஒரு அஞ்சு தான் எனக்கு கிடச்சிது. அதை வந்து போட்டு இதில் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கே தெரியும், அது கொதி வரும்போது அதில் இருக்கிற அந்த சாறு எல்லாமே வந்து ஒரு பர்பிள் கலரில் வந்து நமக்கு கிடைக்கும். நீங்கள் நல்லா வந்து ஒரு பத்து நிமிஷமாவது நல்லாவே கொதிக்க வச்சுருங்க. செம்பருத்தி பூ பார்த்தீங்கன்னா கேரளாலெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே கூல் வாட்டர்லேயே வந்து நல்லா போட்டு கையிலே வந்து அதை வந்து கசக்கி எடுப்பாங்க. நல்ல ஒரு ஜெல் ஆட்டம் கிடைக்கும். அதை தான் வந்து வச்சு ஹேர் வாஷ் பண்ணுவாங்க. அவ்வளோ க்ளீனாக இருக்கும், எந்த ஒரு டேண்ட்ரஃப் வராது. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா நல்லாவே முடியும் வந்து கட்டையாக நல்லா வந்து வளரும், அடர்த்தியாக நெருக்கமாக வளரும், பிளாக்காகவும் இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம கிளறிக்கிட்டே இருக்கோம், அதோட கலர் பாருங்கள் நல்லாவே வந்து மாறிடுச்சு. அந்த செம்பருத்தி பூ பாருங்களேன் ஒயிட் கலராக ஆயிடுச்சு. ஏன்னா அதில் இருக்கிற அந்த ஃபுல்லாக அதோட கலர் எல்லாமே வந்து நமக்கு வாட்டரில் மிக்ஸ் ஆகிடுச்சு. இதை வச்சு நீங்கள் செய்யும்போது உங்களுடைய ஹேரில் வந்து நல்லா அந்த டை வந்து பிடிச்சிக்கும். அதே சமயத்தில் வந்து லாங் லாஸ்டிங்காகவும் நமக்கு ஹேரில் வந்து இருக்குங்க. இந்த செம்பருத்தி பூ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா முடியை சாஃப்டாக ஆக்கிக்கும். அதே சமயத்தில் அப்படியே அந்த முடியை நீங்கள் பிடிச்சு பார்க்கும்போது ஒரே பட்டு மாதிரி இருக்கும், ரொம்ப சாஃப்டாக இருக்கும்.
நல்லா வந்து உங்களுக்கு அந்த முடி வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரைட்டாகவும் இருக்கும். இப்போ சில பேர்த்துக்கு சுருள் முடியாக இருக்கும் இல்லைங்களா, அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த செம்பருத்தி பூ வச்சு நீங்கள் வந்து இந்த மாதிரி ஹேர் மாஸ்க் இந்த மாதிரி செய்யும்போது உங்களுக்கே தெரியும் நல்லாவே வந்து முடி ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. இப்போ இது நல்லா நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். இந்த பாருங்கள், என் கலர் உங்களுக்கே தெரியுது பாருங்கள். நல்ல ஒரு கருப்பு கலரை இப்போவே வந்து அந்த செம்பருத்தியோட பூவில் பாருங்கள், பூ வந்து ரெட்டிஷாக இருந்தாலும் ஆனால் கண்டிப்பாக நீங்கள் ரெட் கலர் செம்பருத்தி மட்டும்தான் எடுக்கணும். வேறு கலர்ஸ் இருந்தால் அதை நீங்கள் யூஸ் பண்ணவே கூடாதுங்க. இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இது கொஞ்சம் ஆற வச்சிடலாம் நல்லாவே வந்து. ஏன்னா இதை வச்சு தான் நம்ம ரெண்டு பொருள் போட்டு மிக்சி ஜாரில் அரைச்சி இந்த ஹேர் டையை நம்ம ப்ரிப்பேர் பண்ணோம். இப்போ அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து க்ரீன் கலரில் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி செம்பருத்தி இலையை வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதில் வந்து ஒரு ஒயிட் கலரில் வந்து நமக்கு கண்ணுக்கு தெரியாத பூச்சிகள்லாம் இருக்கும். அதனால் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்மளுடைய ஹேருக்கு நம்ம போடுறதுனால எல்லாமே வந்து க்ளீனாக வந்து நம்ம வாஷ் பண்ணி போடும்போது தான் உங்களுடைய ஹேருக்கு எந்த ஒரு டிஃபால்ட்டும் வரவே வராது. இதில் பார்த்தீங்கன்னா மருதாணி பவுடர் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து நீங்கள் இதில் சேர்த்துக்கோங்க. இதை வந்து போட்டு இப்போ நம்ம எடுத்து வச்ச அந்த செம்பருத்தி பூவோட டிக்காஷனை வந்து இதில் ஊற்றி நம்ம அரைக்க போகிறோம். அப்போ தான் நமக்கு ரொம்ப சூப்பரான ஒரு பிளாக் கலர் கிடைக்கும். அதே சமயத்தில் உங்களுடைய ஹேருக்கும் எந்த ஒரு ஃபால்ட்டும் வரவே வராது. செம்பருத்தி இலையும் செம்பருத்தி பூ வந்து ரெண்டுமே ஒரே மாதிரியான நமக்கு முடிக்கு வந்து பெனிஃபிட்ஸ் தரும் உங்களுக்கு. இதில் வந்து நம்ம மருதாணியை சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதை வந்து அப்படியே நம்ம ரெஸ்ட்டில் தான் விட போகிறோம். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஏன்னா கொஞ்சம் பருப்பருன்னு அரைச்சிங்கன்னா உங்களுடைய ஹேரில் வந்து அப்ளை ஆகாது, அது வந்து உதிர ஆரம்பிச்சிடும். அது ஒரு மாதிரி உங்களுக்கு அன்ஈஸியாக இருக்கும். ஸோ நீங்கள் நல்லா வந்து மைய அரைச்சிருங்க. அப்படியே நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து இப்போ இதை வந்து இரும்பு கடாயில் தான் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும். வேறு நீங்கள் எதில் வச்சாலும் உங்களுக்கு அந்த அளவுக்கு ரிசல்ட் கண்டிப்பாக கிடைக்கவே கிடைக்காது. உங்களுக்கு வந்து நல்ல ஒரு குட் ரிசல்ட் வேணும் அப்படின்னா இரும்பு கடாயை யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்குன்னு நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. சில பேர் வந்து இல்லாதவங்க வந்து தோசைக்கல்லை வந்து பண்ணுற பண்ணுவாங்க. அப்படி பண்ணும்போது அதை வந்து நீங்கள் வேறு எதுக்குமே யூஸ் பண்ண முடியாது. இப்போ இதை வந்து நான் அப்படியே நைட்டு முழுசுமே விட்டுட்டேன். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டு மணி நேரம் அப்படியே வந்து ரெஸ்ட்டில் வந்து விட்டாச்சு. இப்போ எடுத்துருவோம். என்ன பாருங்கள், உங்களுக்கே தெரியுது நல்லா அந்த நம்ம நம்ம எந்த கலரில் நம்ம ஒரு க்ரீன் கலராக இருந்தது நம்ம ஊற்றி இதில் வச்சப்போ இப்போ பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு பிளாக் கலர் நமக்கு கிடச்சிருக்கு. இதை தான் உங்களுடைய ஹேரில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணணும். நல்லா வந்து இது வந்து நல்லா இப்போ இதை பார்க்கும்போது தெரியும், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
முடிஞ்ச வரைக்கும் கையில் மிக்ஸ் பண்ணவே பண்ணாதீங்க. ஏதாவது ப்ரஷ்ஷு இந்த மாதிரி வச்சு இல்லை ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கையில் வந்து ஒரு க்ளவுஸ் இன்னும் அது நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன் அப்படின்னா கையில் வந்து பட்டுச்சுன்னா ஒரு ஒன் வீக்குக்கு அப்படியே ஒரு மாதிரி கை வந்து ஒரு மாதிரி பிளாக்காகவே இருக்குது. எனக்கு அப்படி இருந்துச்சு. அதனால் நீங்கள் வந்து யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக க்ளவுஸ் வந்து யூஸ் பண்ணிவிட்டு அப்புறமா இந்த ஹேர் டையை வந்து நீங்கள் உங்களுடைய ஹேரில் அப்ளை பண்ணுங்கள். இப்போ வந்து உங்களுடைய ஹேரை ஃபஸ்ட்டு நாளே நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பஞ்சு போல் வச்சுட்டு அப்போ வந்து உங்களுடைய முடி ரொம்ப வந்து சுத்தமாக இருக்கும். அந்த சமயத்தில் இந்த ஹேர் டையை ஒரு ஹேண்டில் வந்து ஒரு க்ளவுஸ் யூஸ் பண்ணிவிட்டு ஃபுல்லாக ஸ்கேல்பில் இருந்தே தைரியமாக அப்ளை பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த ஒரு சின்னதாக கூட சைடு எஃபெக்ட் வரவே வராது. அதே சமயத்தில் ஹேர் ஃபால் கண்டிப்பாக ஆகவே ஆகாது. நிறைய வந்து உங்களுக்கு க்ரே ஹேர் இருந்தால் மூணு வாட்டி கூட நீங்கள் வீக்லி போடலாம். இல்லை உங்களுக்கு லைட்டாக அங்கங்கே தான் இருக்குன்னா ஒரு வாட்டி போட்டால் நீங்கள் போதும். போட்டுட்டு நல்லா சும்மாவே தலையை வாஷ் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து முடிஞ்ச வரைக்கும் ஒரு ரெண்டு நாள் கழித்து கூட நீங்கள் ஷாம்பு யூஸ் பண்ணலாம். ஏன் அப்படின்னா இப்போ செம்பருத்தி இலையும் செம்பருத்தி பூவும் நல்லா வந்து உங்களுக்கு ஒரு ஹேர் கண்டிஷ்னராகவும் இருக்கும். அதே சமயத்தில் ஒரு ஷாம்பு வாட்டமும் உங்களுக்கு யூஸ் ஆகும். அதெல்லாம் நீங்கள் ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து கூட நீங்கள் ஹேர்பல் ஷாம்பு வந்து ரைஸ் வாட்டரில் மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து வாஷ் பண்ணிக்கலாம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்லை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆளுங்கிற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு மறக்காமல் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். Thank you.